Rest in peace. தேர்தல் ஆணையம் உயிரோட தான் இருக்கீங்களா? தேர்தல் ஆணையம் ஒன்று இருக்கா? இது என்ன தேர்தலா அப்படின்றது நம்ம கேட்கல, வெள்ளக்காரங்களே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஐநா சபை கேட்கிறது. அப்போ இந்த கேள்விகள்லாம் வரும்பொழுது சரி நம்ம ஏதோ பண்ணும் பொழுது நம்ம இருக்கமா இல்லையானே கேட்டாங்களே இன்னைக்கு அப்படின்னும் போது என்ன பண்றாங்க, ஒரு நாம்கே வாஸ்துக்கு அன்புடன் தேர்தல் ஆணையம், நான் இங்கே நலம், நீங்கள் அங்கே தேர்தல் வேலை நலமா, நலம் வரம விரும்புகிறேன், அதனால நீங்க ஏதோ கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க அப்படின்னு இவங்களுக்கு. இந்த சைடு வரும்போது நான் தேர்தல் ஆணையம் பேசுகிறேன், இது ஜனநாயக படுகொலை, நீங்கள் எதிர்கட்சியில் இருந்தும் கூட இந்த மாதிரிலாம் பேசுறீங்க, தக்க நடவடிக்கை எடுக்கப்படும். அப்போ ஒரே தேர்தல் ஆணையம் ஒருத்தருக்கு காதல் கடிதம் மாதிரியும் ஒருத்தருக்கு விவாகரத்து நோட்டீஸ் மாதிரியும் கடிதம் எழுதிட்டு இருக்கு. உத்தவ் தாக்கரே இந்த வாட்டி நீயா நானா பார்த்துக்கலாம், நீ என்னப்பா வேற ராமர் தானே சொல்வ, இப்போ நான் சொல்றேன் பார் ஜெய் பவானி அப்படின்றாரு. ஏ ஜெய் பவானி சொல்லக்கூடாதுன்னா யா இங்க வா, தேர்தல் ஆணையம் தானே. அவங்க ராமர் சொன்னப்போ கம்முன்னு இருந்தா அப்பனா வாயில் என்ன புண்ணா? அப்புறம் பஜ்ரங் பலி சொன்னானே, நான் ஜெய் மகாராஷ்டிரா சொல்வேன், நான் ஜெய் சிவாஜி சொல்வேன். இன்னும் ஒருத்தர் அனுமான் சாலிசா சொல்லக்கூடியவர் ஜெயிலில் இருக்கிறாரு, அரவிந்த் கெஜ்ரிவால். அவர் வந்தவொடனே இருக்குது உங்களுக்கு ராமாயணம் மகாபாரதம் கிளாஸ். இன்ன ரிட்டர்ன் டேக்ஸ்னா என்ன தெரியுமா? சோனியா காந்தியோட சொத்து, ராகுல் காந்தியோட சொத்து. சரி, சொத்துன்னு வரும்போது இப்போ இவ்வளோ பேச்சு பேசுறீங்களே, அதானிக்கு எவ்வளோ சொத்து, அம்பானிக்கு எவ்வளோ சொத்து? அன்னைக்கு இன்ன ரிட்டர்ன் டேக்ஸ் போர்டு பற்றி பேசியிருக்கலாம்ல. இதோ அதானி அவர்களோட சொத்து அந்த அடுத்த குழந்தைகள் அம்பானிகளுக்கு போகும்போது அதில் 1% அரசாங்கம் எடுத்துக்கும், அந்த காசை எடுத்து மக்கள் கொடுப்பாங்க. ஏன் சொல்ல வேண்டியதானே? ஊழலில் வந்து இந்தியா வந்து 93வது இடத்துல இருக்கு கரப்ஷன் இண்டெக்ஸில். மால் நியூட்ரிஷன் சொல்லுவாங்க, குழந்தைகள் சரியா வளர முடியாத போது. அதில் வந்து இந்தியா வந்து 111வது இடம் இருக்கு. இதுதான் லட்சணம். 10 வருஷம் ஆண்டது பத்தாது, இன்னும் அப்போ ஆளணும். இப்போ சொல்றாங்க 2 வருஷம் ஆட்சி கொடுத்தா நக்சல்ஸை ஒழிச்சிருவாங்க. 10 வருஷமா ஒழிக்காத நீங்க, அது என்ன, இது என்ன டார்கெட்டா இது?
வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கக்கூடியவர் பத்திரிகையாளர் மற்றும் வழக்கறிஞர் திருமிகு CS Koteeswaran அவர்கள். சார் வணக்கம் சார்.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
இந்திய வரலாற்றிலேயே முதல் முறையாக தேர்தல் நடத்தை விதிமுறையை மீறியவருக்கு அவர் பெயரை குறிப்பிடாமல் கட்சிக்கு ஒரு நோட்டீஸ் அப்படிங்கிறத தேர்தல் ஆணையம் செய்திருக்கிறது, குறிப்பாக பிரதமர் அவர்களுக்கு. அதுக்கு அடுத்த நாள் இன்னொரு ஸ்டார் ஸ்பீக்கர் கர்நாடகாவை சேர்ந்தவர் காங்கிரஸ் கட்சி தனிப்பட்ட நபருக்கே அனுப்புகிறார்கள். எப்படி அதை பார்க்க வேண்டியதுக்கு சார்?
அதாவதுங்க, ஒரு பதவிக்கு நம்ம போய் உட்காரோன்னா அந்த பதவிக்கு வந்து குறைந்தபட்ச கண்ணியம், நியாயம், நேர்மை என்பது இருக்கும். ஆனால் அந்த மாதிரி ஒரு எந்த ஒரு சமிக்கையுமே இல்லாதவர்கள், இல்லை அந்த தலைமை பண்புகளுக்கு ஒரு ஒரு தகுதியான ஆட்கள் இல்லாமல் போகுதோ அப்படின்ற ஒரு ஐயம் வந்து தேர்தல் ஆணையத்தின் மீது வருது. இப்போ உதாரணத்துக்கு TN Seshan அவர்கள் இருந்தாங்க. தமிழகத்தில் வந்து இவர் நரேஷ் குப்தா இருந்தார். அப்பொழுதெல்லாம் என்னென்னா வந்து ஒரு ஒரு தேர்தல் அதிகாரி எவ்வாறு இருக்கணும், எப்படி நடந்துக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு மாண்பு, ஒரு இலக்கணம் வந்து வைத்தார்கள். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு தேர்தல் ஆணையத்துக்கு பதவியே என்பது வந்து காலி இடமாக வைத்திருக்கிறாங்க. அந்த தலைமை தேர்தல் ஆணையரை நியமனம் பண்ணுறதுல எதிர்க்கட்சி தலைவருக்கு இருக்கக்கூடிய அந்த உரிமையை ரத்து செய்து விட்டார்கள் கிட்டத்தட்ட. அதில் கோர்ட் என்பதற்கு வந்து உள்ளே வந்து அவங்க ஒரு ஒரு நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்றதையும் ஒரு சட்டத்தையும் ஒரு திட்டத்தையும் போட்டு கோர்ட்டையும் தள்ளி வைத்து விட்டார்கள். அப்போ தான் தோணித்தனமாக தனக்கு என்ன தோணுகிறதோ அதை செயல்படுத்தக்கூடிய ஒரு தேர்தல் ஆணையத்தை உருவாக்கி விட்டனர். அந்த தேர்தல் ஆணையம் அவங்களோட பாஸுக்கு எப்படி நோட்டீஸ் அனுப்பும்?
என்னை உருவாக்கியவரோ இல்லை எனக்கு பதவி கொடுத்தவரை எதிர்த்து நான் எவ்வாறு செயல்படுவேன்? அதுதான் அது பிரச்சனை. அப்போ அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ எல்லாரும் வந்து விமர்சனம் பண்ணுறாங்க, ரெஸ்ட் இன் பீஸ், தேர்தல் ஆணையம் உயிரோட தான் இருக்கீங்களா, தேர்தல் ஆணையம்னு ஒன்று இருக்கா, இது என்ன தேர்தலா அப்படின்றது நம்ம கேட்கல, வெள்ளைக்காரங்களே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஜெர்மனியில் இருக்கிறவங்க கேட்குறாங்க, அமெரிக்காவில் இருக்கிறவங்க கேட்குறாங்க, ஐரோப்பாவில் இருக்கிறவங்க கேட்குறாங்க, யுனைடெட் நேஷன்ஸ் கேட்குறாங்க, ஐநா சபை கேட்குறது. அப்போ இந்த கேள்விகள்லாம் வரும்பொழுது சரி நம்ம ஏதோ பண்ணும் பொழுது நம்ம இருக்கமா இல்லையானே கேட்டாங்களே இன்னைக்கு அப்படின்னும் போது என்ன பண்ணுறாங்க, ஒரு நாம்கே வாஸ்துக்கு ஒரு அன்புடன் தேர்தல் ஆணையம், நான் இங்கே நலம், நீங்கள் அங்கே தேர்தல் வேலை நலமா, நலம் வரம விரும்புகிறேன், உங்கள் மேலே இந்த மாதிரி வந்துச்சு, அதனால நீங்கள் ஏதோ கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க அப்படின்னு இவங்களுக்கு. இந்த சைடு வரும்போது நான் தேர்தல் ஆணையம் பேசுகிறேன், இது ஜனநாயக படுகொலை, நீங்கள் எதிர்கட்சியில் இருந்தும் கூட இந்த மாதிரிலாம் பேசுகிறீங்க, இப்படி பண்ணீங்கன்னா நாங்கள் தேர்தல் நடவடிக்கை உங்கள் மீது எடுத்துவிடும், 24 மணி நேரத்தில் நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து முடிவு சொல்ல வேண்டாம், தக்க நடவடிக்கை எடுக்கப்படும். அப்போ ஒரே தேர்தல் ஆணையம் ஒருத்தருக்கு காதல் கடிதம் மாதிரியும் ஒருத்தருக்கு விவாகரத்து நோட்டீஸ் மாதிரியும் கடிதம் எழுதிட்டு இருக்கு. அதனால தான் அங்கே ஒருத்தருக்கு பேர் இருக்குது, இன்னொருத்தருக்கு பேர் இல்லாத ஒரு கடிதாசி. இப்போ பாரதிய ஜனதா கட்சி மீது மொத்தமாக தேர்தல் ஆணையத்தால் நடவடிக்கை எடுக்க முடியும்னா எடுக்க முடியாது. ஒரு கட்சி என்பது மக்கள் சொத்து, பொது சொத்து. ஒரு கட்சி வந்துட்டு அதற்கு வந்து ஒரு கட்சியை போய் ஒரு கேவலமான ஒரு செயலை செய்யாது. கட்சி என்பது கொள்கை, கட்சி என்பது கோட்பாடு, கட்சி என்பது மக்களோட நம்பிக்கை. ஆனால் ஒரு சில தலைவர் அதில் பண்ண தப்புக்கு அந்த தலைவரை நீங்கள் தனிமைப்படுத்தி விட்டு அந்த கட்சியை நீங்கள் வந்து குறி வைக்கிறீங்கன்னா என்ன அர்த்தம்னா, அந்த கட்சியினுடைய தலைவரை காப்பாற்றுறதுக்கு கட்சிக்கு நீங்கள் நோட்டீஸ் அனுப்புறீங்க. இப்பொழுது ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு தவறு செய்கிறார், இல்லை ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ஒரு தவறு செய்கிறார்னா நீங்கள் கடிதத்தை வந்து ஓபிஎஸ் அவர்களுக்கு போட்டுட்டு கீழே வந்து அவரோட கட்சியோட பதவியை போடலாம். ஆனால் நீங்கள் அதிமுக அப்படின்னு போட்டிங்கன்னா அதிமுக யார், எந்த பிரிவு அதிமுக, இதுக்கு எந்த கொள்கை பரப்பு செயலாளர் பதில் சொல்லணும், இதுக்கு அவைத்தலைவர் யார், இதற்கு துணை கேள்வி என்ன, இப்படியெல்லாம் வருது வில்லங்கம். இதே பிரச்சனை தான் அங்கேயும். இப்போ பாரதிய ஜனதா கட்சிக்குன்னும் போது என்ன பண்ணால், அவங்க கட்சி ரீதியாக வந்து நாங்கள் வந்து இது மாதிரி சொன்னோம், இந்த நடவடிக்கை எடுக்கிறோம் கொள்கிறோம், ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, அது அப்படியே கிணத்துல போட்ட கல் மாதிரி அப்படியே அமைதியாக போயிடும். இதுதான் அவர்களோட நோக்கம். அதுவும் எதற்கு சொல்கிறாங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்குறீங்களா, தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுது, ஒரு பத்திரிகையாளராக ஊடகங்களை நீங்கள் கேட்குறீங்க, அதனால என்ன பண்ணுவாங்க, அந்த கடிதத்தை எடுத்து காட்டுவாங்க. இந்த குணா கமல் எழுதியிருப்பார் இல்லையா, கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதிய கடிதமே, அந்த மாதிரி இந்த மாதிரி தேர்தல் ஆணையம் இந்த மாதிரி வந்து காசு கொடுத்தீங்களாமே, 4 கோடி யாருதுப்பா பணம்னா அந்த வேட்பாளர் அவர் பணம் இல்லைன்ட்டாரு, ஏன்பா இதே மாதிரி மற்ற வேட்பாளர் சொன்னா இல்லை அது எங்களுக்கு தெரியாது, இப்படி தான் போகுது. அது வந்து ஒரு கவிதை நியாயமாக அவங்க எடுத்துகிட்டு போவாங்க. அதில் அதை தாண்டி பேசுவதற்கோ இல்லை அவர்கள் நியாயமாக நடப்பாங்க அப்படின்றதுக்கு எனக்கு நம்பிக்கை இல்லை. குறைந்தபட்சம் என்ன பண்ணலாம்னா, தேர்தல் ஆணையம் ஒன்று இப்படி பண்ணலாம், யார் எவ்வளோ வேணால் செலவு பண்ணிக்கோங்க, ஜனநாயகமாவது பணநாயகமாகட்டும், அட்லீஸ்ட் பணநாயகமாகட்டும் ஜெயிச்சுன்னு போட்டோம். ஏன்னா இது கள்ள பணம், பூரா திருட்டு பணம், ஊழல் பணம், எந்த கட்சியாக இருக்கட்டுமே, அட்லீஸ்ட் மக்கள்கிட்ட போய் சேரட்டுமே, அந்த நிலைப்பாடு கட்சி வந்து தொலைங்கன்ற நான்.
சார், இதில் வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை பிரதமர் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு ஒரு வழக்கு வருவதாக இருந்தது. அதன் காரணமாக இவங்க வெள்ளிக்கிழமை ஒரு அவசர அவசரமாக கணக்கு காட்டுறதுக்கு ஒரு கடிதம் எழுதினாங்களோ அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருக்குது. அதே போல் பார்த்தா அந்த நீதிபதியை அந்த திங்கட்கிழமை தள்ளி வச்சிட்டார். அவரால் சனிக்கிழமை அந்த வழக்கை எடுக்கவும் முடியல அப்படிங்கிறத பார்க்குறோம். இதுலேயுமே கூட சந்தேகத்தின் நிழலை பலரும் பரப்புகிறாங்க.
அவங்களுக்கு எந்தவித பயமும் இருக்கிற மாதிரி நான் நினைக்கல. எலக்டோரல் பாண்ட் என்பது ஒரு 9வது அதிசயம். அது எங்கள் ஐயா நீதி அரசர் சந்திரசூட் ஒரு வழக்கறிஞராக ஒரு பார்த்தாலும் சரி, ஒரு பத்திரிகையாளராக பார்த்தாலும் சரி, ஒரு வாக்காளராக பார்த்தாலும் சரி, ஒரு நீதியரசராக அவரோட மாண்பை பார்த்தாலும் சரி, இப்போ நான் இந்த நிலைப்பாடுலேருந்து பார்க்கும்போது என் கண்ணுக்கு அவர் வந்து அவர் இல்லைன்னா இந்த தீர்ப்பு வந்திருக்கார். ஆனால் ஒரு தலைமை நீதியரசர் எல்லாத்தையும் வந்து சரி செய்ய முடியுன்றது சாத்தியம் இல்லை. நம்ம நடைமுறையிலிருந்து பேசுவோம், யதார்த்தமாக பேசுவோம். இப்போ இது வந்து தேர்தல் ஆணையத்தை வந்து தவறு பண்ணும்போது கேட்க முடியும். டெய்லி வேலை செய்ய மாட்டீங்க அப்படின்னா அவங்க கோர்ட்டு வேலையை பார்ப்பாங்களா, இல்லை தேர்தல் ஆணையம் வேலை செய்யுதா இல்லையான்னு பார்க்குமாங்க? வழக்காடு மன்றங்களுக்கு அவர்களோட வேலை அதிகமாக இருக்குது. போது அப்போ தேர்தல் ஆணையம் என்பது ஒரு வாட்டி கூப்பிட்டு சொல்லலாம், எப்போ தேர்தல் ஆணையம் என்னப்பா மக்கள் எல்லாம் நம்புறாங்க, இது ஒரு ஜனநாயக திருவிழா, கொஞ்சம் ஒழுங்காக நடத்துங்கன்னு ஒரு வாட்டி சொல்லலாம். ஒரு 2 வாட்டி கொட்டு விட்டுட்டாங்க. மூணாவது வாட்டி ஸ்டேட் பேங்க்கையும் தேர்தல் ஆணையத்தையும் கூப்பிட்டு நீங்கள் சொல்லலைன்னா பாருங்கன்னாங்க. அப்புறம் சொல்லிட்டாங்க. ஒவ்வொன்றுத்துக்கும் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினுக்கு ஒரு வாட்டி கூப்பிடணும், இதுக்கு ஒரு வாட்டி கூப்பிடணும், நோட்டீஸ் அனுப்புறதுக்கு ஒரு வாட்டி கூப்பிடும்போது இது வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, சரி போகிறது போட்ட இந்த தேர்தல் நேரத்தை தள்ளி விட்டு போனால் போதுன்ற மாதிரி அந்த நிலைப்பாடு கொண்டாங்க. இப்போ ஜூன் 4க்கு மேலே இதை பற்றி யாரும் பேச போகிறது கிடையாது. அதனால் அதற்கு பயந்து இவங்க இதை செஞ்சாங்க அப்படின்லாம் இல்லை. அவங்க எதற்கும் பயப்படுற மாதிரி தெரியல. பயந்து அப்படி பண்ணுற மாதிரி இருந்தால் மொதல் பேச்சு பிரதமர் பேசினார் பாருங்க, மக்களை பிளவுபடுத்துகிற மாதிரி இஸ்லாமியர்கள்னு அவர் சொல்லாமல் சொன்னார் பாருங்க, அந்த நாளைக்கு வந்து அவர் மீது நடவடிக்கை எடுத்தார். இரண்டாவது, அது ஒரு வாட்டி கிடையாது, மறுநாளும் அதே மாதிரி பேசுகிறார், அதுக்கு அடுத்த நாளும் அதே மாதிரி பேசுகிறாரு. அப்போ இது வந்து ஒரு பிளான். இந்த பிரச்சாரத்தை, இந்த மூன்றாவது கட்ட அந்த 2024 பிரச்சாரத்தை நாங்கள் இப்படி தான் கொண்டு போக போகிறோம். இதை வந்து மக்களை பிளவுபடுத்தி தான் நாங்கள் அந்த வாக்கை வாங்க போகிறோம். ஒரு ஒன்றா இருக்கிற ஒரு குடும்பத்தில் அண்ணன் தம்பி சண்டை போட்டால் தான் அந்த சொத்தை நீங்கள் வாங்க முடியும், வச்சுக்கோங்க ஒரு வாதத்துக்கு. அப்போ அந்த அண்ணன் தம்பி எப்படி சண்டை போடுவான்? அப்போ தான் மூணாவது ஆளுக்கு விலையை விற்பான். இப்போ அந்த அண்ணன் தம்பியோட சொத்து தான் அந்த ஓட்டு. அப்போ அந்த அண்ணன் தம்பியோட சண்டை போட்டால் அந்த 2 ஓட்டு 3 ஓட்டாக மாறும். அப்போ அதில் ஒரு 2 ஓட்டை நான் வாங்கணும். ஒன்றா இருந்தால் அந்த ஓட்டு எனக்கு வராது. இதுதான் அந்த கதை. அப்போ இது எப்படி ஒரு நல்லா இருக்கிற ஒரு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா வெளியில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து சம்டைம்ஸ் வந்து இந்த சொத்தை பிரிக்கிறதுக்கு ஜூபம் போட்டு உசுப்பேத்தி விடுவாங்க. பா இவ்வளோ போவோம்ப்பா, அவ்வளோ போவோம்ப்பா, என்னப்பா இன்னும் ஓட்டு வீட்டிலே இருக்கிறீங்க, வசதி வந்தால் கட்ட போகிறாங்க. ஆனால் அது கிடையாது நோக்கம். இன்னும் நல்லா இது விற்றுட்டு இன்னும் வேற எங்கன்னா வாங்கலாமே, வேற எங்கன்னா கட்டலாமேன்னு அந்த ஆசை காட்டுவாங்க இந்த ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவங்க. அந்த வேலையை தான் இவங்க பண்ணுறாங்க. மக்கள் வந்து இன்னொன்று சொல்கிறாங்க, ராகுல் காந்தி வந்து இல்லை காங்கிரஸ் வந்து சிறுபான்மையினருக்கு அதிக ஆதரவு கொடுக்கும், சிறுபான்மையினரை அவங்க பாதுகாக்கிற ஒரு கேடயமாக இருக்கும், உங்களோட சொத்துக்கள் உங்களோட தங்கத்தெல்லாம் எடுத்து கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி. நம்ம இங்கே என்ன ஒன்று புரிஞ்சிக்க தவறுறோன்னா, குறைந்த எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய வலிமை நிலையில் இருக்கக்கூடிய சிறுபான்மையினருக்கு ஒரு நியாயம், அதிகமாக இருக்கக்கூடிய பெரும்பான்மைக்கு ஒரு நியாயம் அப்படின்னு கிடையாது. இப்போ ராகுல் காந்தி வந்து இஸ்லாமியர்களை நேசிக்கிறார்னா, ராகுல் காந்தி தூக்கத்தில் கூட இந்துக்களையும் நேசிக்கிற ஒரு நபராக தான் இருக்க முடியும். ஒரு சைடு இஸ்லாமியரை நேசித்து ஒரு சைடு இந்துக்கள் எதிரியாக போகிறதுன்றது ராகுல் காந்தியோட பண்பு அல்ல. அவர் என்றைக்கும் அதை பேசலை. ஆனால் அவர் பண்ணுவார் பண்ணுவார், நீங்கள் தான் அதை பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் தான் அதை பொழுதுக்கும் சொல்லிட்டு இருக்கீங்க. அப்போது ஒரு மனுஷன் வந்து எப்படி அது மாதிரி மாற முடியும்? ஆனால் நீங்கள் சொல்கிறீங்க அவங்கள, அப்போ உங்களுக்கு தான் அந்த அந்த பிரச்சனை இருக்குது. அப்புறம் இன்னொன்று சொல்கிறது, இன்னரிட்டன் டேக்ஸ் ஒன்று. இந்த சாம் பிட்ரோடாவை நிறைய பேர் மறந்து ரொம்ப நாள் ஆச்சு. அவர் முகம் எப்படி இருக்குன்னே தெரியாது, கால்குலேட்டர் மாதிரி அவர். இன்றைக்கி வந்து ஸ்மார்ட் ஃபோன் யுகம் இது. அவரை ஞாபகம் வச்சுக்கிட்டு அது ஒரு தலைப்பு செய்தியாக போடுறது. இன்னரிட்டன் டேக்ஸ்னால் என்ன தெரியுமா? சோனியா காந்தியோட சொத்து, ராகுல் காந்தியோட சொத்து. சரி, சொத்துன்னு வரும்போது இப்போ இவ்வளோ பேச்சு பேசுகிறீங்களே, அதானிக்கு எவ்வளோ சொத்து, அம்பானிக்கு எவ்வளோ சொத்து? அன்னைக்கு இன்னரிட்டன் டேக்ஸ் போட பற்றி பேசியிருக்கலாம்ல, சொல்லியிருக்கலாம்ல. இன்னரிட்டன் டேக்ஸ் காங்கிரஸ் வந்து எடுத்துன்னு வரல, இந்திரா காந்தியோட சொத்து வந்து அவங்க வாரிசு குடும்பத்துக்கு அப்படியே போச்சு, நேருவோட சொத்து அப்படியே போச்சு. இப்போ பிடிக்கிறேன் நான் பாரத பிரதமர் மோடி அவர்கள், இதோ அதானி அவர்களோட சொத்து அந்த அடுத்த குழந்தைகள் அம்பானிகளுக்கு போகும்போது அதில் 1% அரசாங்கம் எடுத்துக்கும். அதானியோட சொத்து அவர் வீட்டில் பெண் எடுத்தாலும் பெண் கொடுத்தாலும் சரி, அது அடுத்த தலைமுறைக்கு போகும்போது நாங்கள் ஒரு 50% எடுத்துக்குவோம், அந்த காசை எடுத்து மக்கள் கொடுப்போம். ஏன் சொல்ல வேண்டியதானே? யாருக்கு அதிக சொத்து இருக்குது? உலக பணக்கார வரிசையில் இருக்கிறவங்கள நீங்கள் மேலேருந்து 1 2 3 போட்டுன்னு வரீங்களா, இல்லை உங்களுக்கு தேர்ந்த ஆளுங்களை ஒண்டி தேடி தேடி எடுப்பீங்களா? ஒரு காமனாக பேசணும். நீங்கள் காங்கிரஸ் கட்சியிலேருந்து சொத்தை மீட்டு மக்களுக்கு கொடுத்தீங்கன்னா முதல்ல சந்தோஷப்பட போகிறது நான் தான். ஏன்னா எனக்கு காங்கிரஸ் எப்படி வந்து நம்ம வந்து ஒரு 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 ஊழல் கட்சியாக கடந்த காலத்தில் நம்ம விமர்சனம் பண்ணோமோ அந்த நிலையில இன்னைக்கு பிஜேபி பண்ணுறோம். நாளைக்கு எந்த அரசாங்கம் வருதோ அதை பண்ணுவோம். ஆனால் உங்களோட பார்வை அப்படி இல்லையே, செலக்டட் அம்னீஷியாவே இருக்கே. இடி என்றால் அந்த அந்த இடி என்பது செலக்டாக போகுது, சிபிஐ என்றால் அது செலக்டாக போகுது, பிரச்சாரம் என்பது செலக்டாக போகுது. இப்போ ராமருக்கு கோயில் கட்டினீங்க, ரைட்டு, சந்தோஷம். அதுக்கப்புறமா வந்து இப்போ கிருஷ்ணருக்கு கட்டணுன்றீங்க, சந்தோஷம். இது வந்து ஒரு கோயில் குருக்கள் கிட்ட ஒரு 2000 கோடி கொடுத்தா கட்ட மாட்டாங்க? ஒரு 10 பேரை கண்டுபிடிச்சி ஒரு ஒரு 10 நல்லவர்கள், அந்த என்ன சொல்கிறது, சமஸ்கிருதம்லாம் தெரியும், ஷா, அப்புறம் அந்த மந்திரம் ஸ்லோகம் எல்லாம் நல்லா வரும் அவங்களுக்கு. அந்த மாதிரி ஒரு 10 பேரை கண்டுபிடிச்சி, அப்பா காசெல்லாம் திருடக்கூடாது, ஜி சொல்லிட்டாரு, இந்த 20,000 கோடியை புடி கோயிலை கட்டிக்கோ, என்ன கட்ட மாட்டாங்க? அதை ஏதோ ஒரு பெரிய சாதனை போல எடுத்துக்கொண்டு, ராமர் என்பவர் அவர் வந்து இந்த நாட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும். ராமரே ஏற்றுக்க மாட்டார் நீங்கள் பண்ணுறத. ராமராஜன்னா என்ன? இல்லாதவனுக்கு எல்லாம் கிடைக்கணுன்றது தான். உங்கள் ஆட்சி அப்படியா இருக்குது? டிமானிட்டைசேஷனில் பாதிக்கப்பட்டவங்களை எப்படி ஏடிஎம் முன்னாடி நிற்க வச்சிங்க?
காங்கிரஸ் கட்சியினுடைய அந்த பிரச்சார யுக்திகள் சரியில்லாத காரணத்தினாலும் ஜிஎஸ்டினால ஏற்பட்ட பாதிப்பு, நிறைய குடும்பம் நடுத்தருக்கு வந்துச்சு. நிறைய சிறு குறு தொழில் பண்ணுற முதலாளிகள் சம்பளம் கொடுக்க முடியாமல் அந்த சிறு குறு கடைகளை வந்து வந்த வேலைக்கு விற்றுட்டு எல்லாம் போனாங்க வெள்ள பாதிப்பப்போ. இப்போ இதெல்லாம் எதுவுமே பேசுறது கிடையாது. ராமர் இருக்கிறாரு, கிருஷ்ணர் இருக்கிறாரு. இந்த சைடு இப்படி திரும்பினா சைனா இருக்குது, பாகிஸ்தான் இருக்குது. இப்படின்னு திரும்பினா வேற எதனா தலப்பா கிளப்பா போட்டுன்னு அந்த ஊரில் இந்தியில் பேசி ஏமாத்த பார்க்குறாங்க. இதுதான் இவங்களோட பிரச்சனை.
ஏன்னா இப்போ இதனுடைய அடுத்த கட்டமாக இவருக்கு அடுத்து இருக்கக்கூடியவர்கள்னு பார்த்தா அமித்ஷாவும் யோகியும் கையில் எடுப்பது, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் ஷரியத் சட்டம் இந்த நாட்டினுடைய சட்டமாக மாறிவிடும் அப்படிங்கிற ஒரு அச்சத்தை கிளப்புறாங்க. அப்போ அந்த லெவலுக்கு கான்ஸ்டியூஷன் நீங்கள் மாற்றுவீங்கன்னு என்ன சொன்னீங்கன்னா நீங்கள் மாற்றுவீங்கன்னு நான் உங்க மேலே சார்ஜ் பண்ணுவேங்கிற விதண்டாவாதமாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கா?
அதாவதுங்க, சரியத் சட்டம் என்பது அது வந்து அந்த நம்பிக்கையில் இருக்கவங்களுக்கு ஒண்டி தான் பொருந்தும். இப்போ வந்து ஒருத்தர் 5 வேளை தொழுகிறாரு, அசான் ஒழிச்சதுக்கப்புறம் அவர் போய் நமாஸ் பண்ணுறாருன்னா அவருக்கு அதன் மீது நம்பிக்கை இருக்குது, அவர் பண்ணுவார். அந்த வழிமுறையில் அவர் திருமணம் பண்ணணும்னு நினைக்கிறாரு, நிக்கா பண்ணணும், அது பிரகாரம் வலிமா நடக்கணும், நாளைக்கு தலாக் பண்ணணும்னா அது அவரோட ஒரு விஷயம். இப்போ உங்கள் மீது சரியை திணிக்கப்பட முடியுமா? இல்லை என் மீது சரியை திணிக்க முடியுமா? என்னை சரி செய்வது ஆல்ரெடி இந்து சக்சஷன் ஆக்ட் இருக்குது. என்னை கவர்னம் பண்ணுறதுக்கு ஆல்ரெடி இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் இருக்குது, ஐபிசி இருக்குது, கான்ஸ்டியூஷன் இருக்குது. இப்போ இவ்வளோ சட்டம் இருக்கும் பொழுது சரியத் ஆக்ட் உள்ளே வந்துடும் அப்படின்னா இது என்ன இது? அப்போ என்ன, இப்போ ராகுல் காந்தியை பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு? மதம் மாற்றிட்டு வியாபாரம் பண்ணுற ஒரு சாமியார் மாதிரி தெரியுதா? மதவாதி மாதிரி தெரியுதா ராகுல் காந்தி உங்கள் கண்ணுக்கு? ராகுல் காந்தியை வந்து ஒரு நாட்டினுடைய பிரதமரோட பேரனாவோ இல்லை ஒரு எதிர்கட்சி தலைவராகவோ ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இல்லை குறைந்தபட்சம் ஒரு மனிதராக கூட தெரியலையா உங்களுக்கு? ராகுல் காந்தி என்ன டெய்லி போய் நான் மதவாதம் இது பண்ணிக்கிட்டு எல்லாரும் வாங்க, இந்த மதத்துக்கு வாங்க, இந்த மதத்துக்கு வந்தீங்கன்னா நீங்கள் செழிப்பாயிடுவீங்க, இந்த மதத்துக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு காசு பணம் பயங்கரமாக வரும், இந்த சாமி நல்ல சாமி, இந்த சாமி எல்லாத்தையும் கொடுக்குற சாமி, இப்படியா பண்ணி பேசிகிட்டு இருக்காரு. சொம்பு எடுத்துன்னு போகிறாரு போகிற இடம்லாம். எப்பா சொம்பு சொம்பு ஒன்றுமே இல்லைப்பா, காசு கேட்டால் இல்லை, குடிக்க தண்ணி இல்லை, வேலை இல்லை, வெட்டி இல்லை, வாய்ப்பு இல்லை, பொருளாதாரம் இல்லை, விவசாயிகளுக்கு கூலி கொடுக்க மாட்டேன்றான், எம்என் ரேகா நாங்கள் எடுத்துகிட்டு வந்தோம் அதில் காசை கொடுனா கொடுக்க மாட்டேன்றான், ஆஸ்பத்திரியில் படுத்துட்டு இருக்கிறவங்க ஜிஎஸ்டி, இதை தான் பேசுகிறார் ராகுல் காந்தி. ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ராகுல் காந்தி அந்த மாதிரி மதபோதகர் போல் காட்டுறீங்க. அப்போ என்ன உங்களோட திட்டம் இப்போ சொல்லுங்கள். சரி, ராகுல் காந்தி குற்றவாளியா? ரைட்டு. எதில் எவ்வளோ ஊழல் பண்ணாங்களோ பிடிச்சி ஜெயிலில் போகணும். நீங்கள் உண்மையிலே இந்த நாட்டின் மீது சீர்திருத்தம் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அதை பண்ணுங்க. கோர்ட்டு தண்டனை வராமல் அமலாக்கத்துறையின் மீது கைது பண்ணி உள்ளே வச்சிட்டு இருக்கிறது டிராமா. அந்த நபர், அது முதலமைச்சராக இருக்கட்டும், பிரதமராக இருக்கட்டும், சட்டமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், கவுன்சிலராக இருக்கட்டும், தண்டிக்க வேண்டியது இந்த நாட்டின் ஜனநாயகப்படி சட்டம்படி கோர்ட்டு. கோர்ட்டு தண்டனை வாங்கி யாருன்னா உள்ளே போயிட்டா ஆமாம் ஊழல்வாதி, முடிஞ்சு போச்சு, 7 வருஷம் ஜெயிலில் இருக்கட்டும், இல்லை 5 வருஷம் இருக்கட்டும், தேர்தலை நடத்தக்கூடாது, 6 வருஷம் நிற்கக்கூடாதுன்னா நிற்கக்கூடாது, முடிஞ்சு போச்சு. அதுதானே ஒரு தீனியாக இருக்கும், அதுதானே ஒரு தொலைநோக்கு பார்வையில் ஒரு சிந்தனையாக இருக்கும். அதை விட்டு விடுகிறீர்கள். அது ராகுல் காந்தி இப்போ தங்கத்தை பற்றி பேசுனாங்க, மங்கள சூத்ரா பற்றி, திருமாங்கலத்தை பற்றி பேசுனாங்க. பிரியங்கா காந்தி கொடுத்த பதிலுக்கு மூஞ்சி முகரையே இல்லை. என்னன்னு பேசுவீங்க? 40 இந்த நாட்டினுடைய சிப்பாய்கள், இந்த நாட்டினுடைய சோல்ஜர்ஸோட 40 பேர் மனைவிகள் விடோ ஆனதுக்கு காரணம் யார்? நீ ஹெலிகாப்டர் நேரத்தில் கொடுக்கல, யார் அவங்க தாலியை அர்த்தத்துன்னு கேட்ட கேள்விக்கு இன்ன வரலாம் பதில் வரலையே. எங்கே அங்கே காங்கிரஸ் கட்சி தவற விட்டதுன்னா அந்த அந்த இராணுவத்தில் இருந்தவங்கள போய் பார்க்கறது கிடையாது, அவங்கக்கிட்ட பேசுறது கிடையாது, அவங்களுக்கு எதனா வேணுமான்னு சொல்லிட்டு செய்கிறது கிடையாது. அந்த ஒரு 40 குடும்பத்தை காங்கிரஸ் கட்சி தத்தெடுத்துருக்கலாம் இல்லையா? நீங்களும் வந்து அவங்க எதுவும் பண்ணாமல் விட்டாங்க, நீங்கள் அவங்கள பார்க்காம விட்டீங்க. இப்போ தேர்தல் நேரத்தில் பேசிக்கிறீங்க, இங்கிறது தான் பிரச்சனை. அதனால யோகி என்ன பண்ணுறாரு, சரியத்த சட்டம் வந்துடும், எல்லாரும் வந்து முஸ்லீமாக மாறிடுவாங்க, இஸ்லாமியர்கள் வந்து உங்களுக்கெல்லாம் எதிரி, எல்லாம் ஒரே குடும்பம். ஏதோ அவங்க நேரம் வந்து மாறி சாமி கும்பிடுறாங்க, பிடிச்சா கும்பிட போகிறாங்க, எல்லாம் திரும்பி வர போகிறாங்க, இங்கே இருக்கிறவங்க இதை பிடிச்சா இருக்க போகிறாங்க. இது உங்கள் வேலை அல்ல. பூசாரி ஆகிறதுக்கு தேர்தல் நடக்கிறது கிடையாது. சர்ச்சுக்கு யார் ஃபாதர் ஆகணுன்றதுக்கு தேர்தல் நடத்துறது இல்லை. எந்த மந்திருக்கு எந்த குருக்குழு எந்த பூசாரி இருக்கணும், எந்த மஸ்ஜித்தில் வந்து யார் வந்து ஓதணும், எந்த யார் இமாமா இருக்கணுன்றதுக்கெல்லாம் தேர்தல் நடத்தலை. யார் பிரதமராக இருக்கணும், யார் அமைச்சராக இருக்கணும், யார் முதல்வராக இருக்கணுன்றது தான் தேர்தல் நடக்குது. இங்கே பேசு பொருள் என்பது சரியத்து சட்டமா, இந்து சட்டமா, இல்லை கிறித்துவ சட்டமா, இல்லை அப்படின்றது கிடையாது. This is an election which is conducted for representation of people act. மக்கள் அதிகாரம் இருக்கா இல்லையா, மக்களுக்கு என்ன உரிமை, மக்களோட நிலைப்பாடு என்ன, மக்கள் என்ன நினைக்கிறாங்க, மக்கள் அவங்களுக்கு தலைவர் யாருன்றதை தீர்மானிக்கிறது தேர்தல். அப்போ இந்த தீர்மானத்தோட போக்கத்தையோ இல்லை தேர்தல்ன்ற அந்த திருவிழாவோட அந்த கோணத்தை மாற்ற நினைக்கிறது யார்? ஏன் அப்படி பண்றீங்க? எதற்காக அப்படி பண்றீங்க? இது பண்றதுனால உங்களுக்கு என்ன ஆதாயம்? 10 வருஷம் ஆண்டது பத்தாது, இன்னும் அப்போ ஆளணும். இப்போ சொல்றாங்க 2 வருஷம் ஆட்சி கொடுத்தா நக்சல்ஸை ஒழிச்சிருவாங்க. 10 வருஷமா ஒழிக்காத நீங்க, அது என்ன, இது என்ன டார்கெட்டா? இது கட்டடம் கட்டிட்டு இருக்கீங்களா? 80% கடன் கட்டட்டோம், இன்னும் ஒரு 20% பேங்க் லோன் கொடுத்தா அப்படியே வாங்கி தளம் போட்டுரும். அது மாதிரி எதனா சொல்ல வரீங்களா? மனசில் பாதிக்கப்பட்டானா அவன் தீவிரவாதி ஆகிறான், மனசில் பாதிக்கப்பட்டா நக்சல் ஆகிறான். அவனை மாற்றுனது யார்? அந்த நோய், அந்த வெறி, அது வருவதற்கு என்ன காரணி, அதை கண்டுபிடித்தீங்களா? காரணியை கண்டுபிடிக்காம நோய்க்கு எப்படி மருந்து கொடுப்பீங்க? காரணியை இன்னும் கண்டுபிடிக்கலையே. அவங்க என்ன கேட்குறாங்க நக்சல்ஸு? என் காட்டை அழிக்காத, என் பொருளை எடுக்காத, என் காட்டை அப்படியே விட்டுரு, மரத்தை தொடாத, இவ்வளோதானே? இதுதானே உங்களோட சட்டமும் சொல்லுது. 33 விழுக்காடு வனங்கள் பாதுகாக்கப்படணும்னு தானே உங்களோட இந்திய அரசியல் சாசனம் சொல்லுது. அதன் மீது சத்தியம் பண்ணி தானே, அதன் மீது பகவத்கீதை வைத்து தானே பதவி பிரமாணம் எடுத்துக்கிறீங்க நிறைய பேர். அப்புறம் அதற்கு மாறா போகும்போது அப்போ நக்சல் வராமல் வேற யார் வருவாங்க? நீங்கள் அங்கே தவறு பண்ணுறீங்களா? இன்னைக்கு என்ன நிலைமை? இன்னைக்கு இந்த நேரம் என்ன? வைகையில் தண்ணி கிடையாது. கள்ளழகருக்கு டேங்க்லேயும் பைப்புலையும் ஊற்றுறாங்க தண்ணி. கொடைக்கானலில் 3 நாளைக்கு ஒருக்கா, 4 ஒரு நாளைக்கு ஒரு நாள் தண்ணி. ஊட்டியில் 2 நாளைக்கு ஒரு வாட்டி தண்ணி, 3 நாளைக்கு ஒரு வாட்டி தண்ணி. ஒரு சில வார்டில் ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி தான் தண்ணி. ஊட்டியில் நான் பேசுறது. தலைக்குந்தாக்கு மேலே இருக்கிற இடம் காஞ்சி போயிருக்கு, பைக்காரால தண்ணி இல்லை. ஊட்டி என்பது ஆறுனுடைய உற்பத்தி ஆகக்கூடிய இடம் அதுதான் வந்து உயிர் நாடி ஒரு 10 மாவட்டத்துக்கு. அந்த உயிர் நாடி இன்னைக்கு பிரச்சனை ஊசல் ஆடிக்கிட்டு இருக்கு தண்ணி இல்லாமல். இதற்கு என்ன செய்தி இருக்கு, இதற்கு என்ன தீர்வு இருக்குன்னா அதற்கு ஒன்றும் கிடையாது. ஆனால் நக்சலை ஒழிப்புன்றீங்க. ஒரு வகையில் இந்த மாதிரி ஆட்கள் தான் வந்து இந்த காடுகளை பாதுகாக்கிறவங்க. அப்போ இதற்கெல்லாம் தீர்வு இருக்கானா? இல்லை. இதை பற்றி பேசுறதுனா இல்லை. சரியத் சட்டம் வந்துடும். ஒட்டுமொத்த தென்னிந்தியாவில் இன்னைக்கு வறட்சி வந்துட்டு இருக்கு. இந்த ஜூன் 1ஆம் தேதி, அதாவது அந்தமான்ல இன்னும் ஒரு வாரத்தில் அந்த பருவக்காற்று மாறணும், அங்கே மழை வரணும். அந்தமான் முடிஞ்ச கையோடு அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்ரீலங்கா இந்த சைடில் அந்த குளிர் காற்று இருக்கும், இந்த சைடு கேரளாவில் பார்த்தீங்கன்னா நமக்கு மழை வரணும். ஜூன் 1 அங்கே மழை வந்தால் தான் எல்லாத்துக்குமே பிரச்சனை. ஜூன் 12 அப்போ தான் நம்ம வந்து சம்பாக்கோ குருவைக்கோ எப்படி பயிர் பண்ண முடியும், நம்ம மேட்டூர் எப்போ தரப்போன்றது கூர்ந்து யோசிக்க முடியும். ஒரு அரசோட கவனம் இப்படி இருக்கணுமா? இல்லை இந்த சட்டம் வந்துடும், ராகுல் காந்தி அதை பண்ணுவார், உங்ககிட்ட இருந்து இதை பிடுங்கிடுவார். எது மக்கள் பிரச்சனை, எது வாழ்வாதார பிரச்சனை? இந்த சிந்தனை எல்லாம் இல்லாமல் பிளவுபடுத்துகிற சிந்தனை நோக்கி தான் போகிறாங்க.
பாஜக 10 ஆண்டுகள் ஆட்சியை நிறைவு செய்திருக்கிறார்கள். அதிலிருந்து எதையாச்சும் சொல்லலாம். அவங்க ஒரு மேனிஃபெஸ்டோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, அதை பற்றி ஏதாச்சும் சொல்லலாம். இதை விட்டுட்டு காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோவில் இல்லாததை காட்டுவது என்பது ஒரு பிரதமர் அந்த பதவிக்குரிய மாண்பு என்பதை தாண்டி ஒரு குறைந்தபட்ச நேர்மை கூட வேண்டாமான ஒரு கேள்வி வருது இல்லை?
இல்லைங்க, இது வந்து ஒரு ரொம்ப முக்கியமான இந்த கேள்வி. இது நீங்கள் கேட்ட கேள்வி. அதாவது என்னன்னா, காங்கிரஸோட மேனிஃபெஸ்டோ வந்து இந்த அளவுக்கு இருக்கும்னு அவங்க எதிர்பார்க்கல. அவங்க என்ன நினச்சாங்கன்னா, இவங்க என்ன புதுசாக பேசிட போகிறாங்க, என்ன பிரச்சாரம் பண்ண போகிறாங்க, இந்த காங்கிரஸ் தானே, நிறைய முறை நம்ம வந்து தோக்கடிச்ச காங்கிரஸ் தானே, மீறி ஜெயிச்சா விலை கொடுத்து வாங்கிடலாம். அந்த சூரத்தில் பார்த்தோம். அதே மாதிரி உங்களுக்கு கர்நாடகத்தில் பார்த்துருக்கிறீங்க, மகாராஷ்டிரத்தில் பார்த்தீங்க. இந்த காங்கிரஸ் என்பது அமலாக்கத்துறை விட்டால் ஒரு வேளை வந்துடுவாங்க, அப்புறம் ஐடியை விட்டால் வந்துடுவாங்க, இல்லைன்னா அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை அந்த கூப்பிட்டு பேசினா அந்த கட்சிக்காரர்கள் வந்துடுவாங்க. அந்த மாதிரி ஒரு காங்கிரஸ் கட்சி என்ன பெருசாக பண்ணிட போறோன்னு ஒரு லூஸ் விட்டாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு நல்ல மேனிஃபெஸ்டோ வெளியே விட்டாங்க. அந்த மேனிஃபெஸ்டோ என்ன பண்ணுதுன்னா மக்கள் பிரச்சனையை பேசிச்சு. நீ என்ன சாமி கும்பிட்ற, என்ன சாப்பிட போறன்றதெல்லாம் இல்லை அதில். நீ எது வேணா சாப்பிட்டுக்கோ, ஆனால் விவசாய பொருளுக்கு வரி இல்லை. அது இட்லியாக சாப்பிடு, இல்லை பிரியாணியாக சாப்பிட்டுக்கோங்க, இல்லை ராகியாக வாங்கி காய் கூச்சி கஞ்சியாக குடிச்சிக்கோங்க, என்ன வேணால் படிங்க. விவசாய பொருள்களுக்கு GST இல்லை, அது முதல்ல சொல்லியிருக்காங்க. விவசாயிகளுக்கு கொடுக்கக்கூடிய கொள்முதல் பரிசு நாங்கள் வந்தால் உத்தரவாதமாக சட்ட உத்தரவாதம் தருவோம், இது இரண்டாவது சொன்னாங்க. அப்போ போராட்டம்லாம் அமைதி வருது. மூணாவது எல்லா இடத்துலையும் நடக்கக்கூடிய போராட்டம் அந்த அக்னி வீர அக்னி பாத்து போராட்டம், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு. அதில் என்ன சொல்லிட்டாங்க, நாங்கள் வந்தவொடனே அக்னி பாத்து ரத்து, இராணுவத்தில் சேர்றதுக்கு பெரிய கட்டுப்பாடு இருக்காது, இளைஞர்களுக்கு அந்த எண்ணோட்டமும் அந்த சிந்தனை இருந்தால் அது ஒண்டி போதும், உடல் கூறு அமைப்பு கரெக்டாக இருந்ததுன்னா அவங்க இராணுவத்தில் போகலாம் அப்படின்ற அதை விதிவிலக்கம் கிளியர் பண்ணிட்டாங்க. அப்புறமா வந்து படித்தவர்களுக்கு வந்து பாலிடெக்னிக்கில் படிக்கிறாங்க, இல்லை வந்து அவங்களுக்கு வேலை இல்லாத பீரியடில் ஏதோ ஒரு பணத்தொகை வந்து நாங்கள் கொடுக்குறோன்ட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த மகாலட்சுமி திட்டத்தில் ரொம்ப விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த குடும்பங்களுக்கு 1 லட்ச ரூபா பணம், அது கொடுக்க முடியுமா கொடுக்க முடியாதா அப்படின்றதை தாண்டி இதெல்லாம் சொன்ன உடனே நம்ம இந்த மாதிரி எதுவுமே சொல்லலையே, அப்போ என்ன பண்ணுறது? இந்த மேனிஃபெஸ்டோவை பற்றி பேசவும் முடியாது, பேசினா அது இன்னும் பெருசாகிடும். அப்போ அதற்கு மாற்றாக என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட சொல்லப்போனால் காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் வாக்குறுதி என்பது ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு ஹீரோ மாதிரி உருவாயிட்டு வருது பப்ளிக் கிட்ட. அதிகமான டவுன்லோடு லட்சக்கணக்கில் ஆகிட்டு இருக்கு. அப்போது யாரும் வந்து விருப்பம் இல்லைன்னா ஒரு விஷயத்தை டவுன்லோட் பண்ண மாட்டாங்க. இப்போது செயலி வைத்திருக்கிறீங்க, நீங்கள் தொலைபேசியில் அது பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, செல்ஃபோனில் அது வருது அப்படின்னா உங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னா புறம் தள்ளி விட்டு போயிடுவீங்க, இல்லை டெலீட் பண்ணுவீங்க. யாரும் உட்காந்து டவுன்லோட் பண்ண மாட்டாங்க. நிறைய பேர் டவுன்லோட் பண்ணி அதில் என்ன இருக்குன்னு பார்க்குறான், நமக்கு எதனா இருக்கா, இதில் நமக்கு எதனா சொல்லியிருக்கிறானா செய்தி அப்படின்னு பார்க்குறான். அது ஒரு வெற்றி. இரண்டாவது, ராகுல் காந்தியினுடைய அந்த பிரச்சார தன்மை என்பது கடந்த ஒரு 10 நாளாக வந்து ஒரு ஏறுது கிராஃப். இந்த சொம்பு வச்சு பிரச்சாரம் பண்ணுறதாகட்டும், இல்லைனா மோடி அவர்களை ஒரு சில கேள்விகள் கேட்குறதாகட்டும், அந்த பாரத் ஜோடோ யாத்திரை ஆகட்டும், அதெல்லாம் இருக்குது. இப்போ இன்னொன்று மூன்றாவது வந்து இப்போ உத்தரப்பிரதேசத்தில் ராபேரிலையும் அமேதிலையும் நிற்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கூட அகிலேஷ் யாதவ் நிற்கிறாங்கன்னும் போது 3 ஹெவி வெயிட்ஸ் போய் நிற்கும் போது யோகி ஆதித்யநாத் அந்த 3 பேரை சமாளிக்கணும். அப்போ அவங்களுக்கு ஒரு சில பல சிக்கல் வரும். இன்னொன்று, இந்தியான்ற அந்த பேரை வச்சதுலேருந்து அந்த பேருக்குன்னு அது ஒரு கம்பீரம் இருக்குல்ல. இந்தியான்னு சொல்லும்போது நமக்கு நம்மளை அறியாமலே ஒரு ஒரு உணர்வு, ஒரு ஒரு சந்தோஷம் வரும் அல்லவா? அதெல்லாம் வந்து வேலை செய்யும்போது என்னடா இந்தியான்ற பேரை வச்சு தானே நம்ம இவ்வளோ நாள் பண்ணிக்கிட்டு இருந்தோம், இதையே நம்மளை பயன்படுத்த விட மாட்டாங்க, இண்டி இண்டி இண்டின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அதுலேயும் ஒரு சிக்கல். அப்புறம் எதிர்பார்த்த அளவுக்கு அந்த கூட்டணியை உடைக்க முடியல. அந்த கூட்டணி அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களையும் ஹேமந்த் சோரனையும் கைது செய்ததுக்கப்புறம் என்ன ஆகி போச்சு, தலைமையில் இருக்கிற 2 பேரை போட்டோம்னா வீட்டில் உட்காந்துக்கிட்டு இருந்தவங்கலாம் இன்றைக்கி ரோட்டுக்கு வந்து அரசியல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி டெல்லியில் வந்துட்டு ரோட் ஷோ போகிறாங்க சுனிதா, அதே மாதிரி அவங்க கவிதா சோரன் வந்து அவங்களும் ஒரு சைடு பிரச்சாரம் பண்ணுறாங்க. அப்போ என்ன ஆகி போச்சுன்னா அந்த கூட்டணி மேலும் வலுவாயிடுச்சு. இவங்களுக்கு கிடைச்சது நிதிஷ்குமார் ஒண்டி தான். நிதிஷ்குமார் போனதே நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவங்கள ஒரு சிலர் புலம்புறாங்க. அப்போது மகாராஷ்டிரா கேட்கவே வேணாம், உத்தவ் தாக்கரே இந்த வாட்டி நீயா நானா பார்த்துக்கலாம், நீ என்னப்பா வெறும் ராமர் தானே சொல்வ, இப்போ நான் சொல்கிறேன் பார் ஜெய் பவானி அப்படின்றாரு. ஏ ஜெய் பவானி சொல்லக்கூடாதுன்னா யா இங்கே வா, தேர்தல் ஆணையம் தானே. அவங்க ராமர் சொன்னப்போ கம்முன்னு இருந்தா அப்போனா வாயில் என்ன புண்ணா? அப்புறம் பஜ்ரங் பலி சொன்னானே, நான் ஜெய் மகாராஷ்டிரா சொல்வேன், நான் ஜெய் சிவாஜி சொல்வேன், இதோட நிறுத்த மாட்டேன், ஆர்ஆர் மகாதேவ் சொல்லுவேன் நானுன்றாங்க. அப்போ முடிஞ்சு போச்சா? இன்னும் ஒருத்தர் அனுமான் சாலிசா சொல்லக்கூடியவர் ஜெயிலில் இருக்கிறாரு அரவிந்த் கெஜ்ரிவால். அவர் வந்தவொடனே இருக்குது உங்களுக்கு ராமாயணம் மகாபாரதம் கிளாஸ். அதாவது நம்ம நினைக்கணும், அதாவது இதெல்லாம் வந்து ஒரு ஆயுதமாக நீங்கள் நினச்சி எடுத்துக்கினீங்க. உங்கள் கை உங்களுக்கு தான் கை இருக்குது, உங்களுக்கு தான் ஆயுதம் இல்லை. இது என்னை பொறுத்தவரையிலும் ஆயுதம் இல்லை. மக்கள் மனசை வெல்றதுக்கு மதம் தேவையில்லை. ஆனால் உங்களோட சிறு பார்வை, உங்களுக்கு அந்த ஒரு பரந்த ஒரு மனப்பாங்கு இல்லாத காரணத்தினால் மதத்தையும் சாதியையும் பிடித்து கொண்டு அழுகுறாங்க, வேறு வழி இல்லாமல். இப்போ இது கையில் இருந்தீங்க, முதல்ல நம்ம பேசுகிற மாதிரி எக்ஸாஸ்ட் ஆகி போச்சு. இப்போ வேறு 2 மதம் எதனா இருக்கான்னு தேடுவாங்க. என்னப்பா திருப்பி திருப்பி வந்து கிறிஸ்துவரும் இஸ்லாமியரே, இப்போ இன்னும் ஒரு 2 மதம் இருந்தால் சொல்லுங்கப்பா, அதை வச்சு எதனா அரசியல் பண்ண முடியுமா? இல்லை இன்னும் ஒரு 4 ஜாதி இருந்தால் கொடுங்க, அதை வச்சு எதனா பண்ண முடியுமா? இப்படியெல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. வேற வேற வழி இல்லை. வேலை வாய்ப்பு ஏன் கொடுக்கலன்னா 10 வருஷமாக என்ன கொடுத்தீங்கன்னா அதுக்கு பதில் இல்லை. ஏன் ஊழலில் வந்து இந்தியா வந்து 93வது இடத்துல இருக்குது.
கரப்ஷன் இண்டெக்ஸில், ஹங்கர் இண்டெக்ஸ், பசி போராட்டம், குழந்தைகளுக்கு அந்த மேல் நியூட்ரிஷன் சொல்லுவாங்க, இந்த ஸ்டண்டட் குரோத், குழந்தைகள் சரியாக வளர முடியாத போது அதில் வந்து இந்தியா வந்து 111வது இடம் இருக்குது. 125 150 நாடுகள் இருக்கக்கூடிய அந்த ஒரு இந்த சர்வதேச அமைப்பு கருத்து கணிப்பில் 93 ஒரு அளவுகோலாங்க, 117 ஒரு அளவுகோலா. இதுதான் லட்சணம். வந்தே பாரத் ட்ரெயின் விட்றேன்றீங்க, என்ன இனாமா விட்றீங்களா? காசு வாங்கலை, எல்லாமே காசு வாங்கிட்டு தான் கொடுக்குறீங்க. சாலை போடுறீங்கல்ல, என்ன இனாமா போயிட்டு வரதுக்கு போட்டு கொடுத்தீங்களா? இல்லையே, காசு வாங்குறீங்க, சுங்க வரி வாங்குறீங்க, அதிகமாக வாங்குறீங்க. இவ்வளோ வரியை வாங்கிட்டு நாங்கள் வந்து சிங்கப்பூர் மாதிரியோ ஹாங்காங் மாதிரியோ ஜப்பான் மாதிரிலாம் சந்தோஷமாக இல்லை. அமெரிக்கா மாதிரிலாம் வேலை போச்சுனாலும் எங்களுக்கு வந்து கொடுக்கறதுக்கெல்லாம் யாரும் ஆள் கிடையாது, நாதி கிடையாது. ஒரு டிராக்டர் வாங்கி அந்த டிராக்டருக்கு இஎம்ஐ கட்டலன்னா டிராக்டரையும் எடுத்துன்னு போயிடுறான், கூட மான மரியாதையும் சேர்த்து எடுத்துன்னு போயிடுறாங்க. இதுதான் நிலைமை. படிக்கிற மாணவனுக்கு நீங்கள் ஒரு நல்ல கல்லூரி வைக்காத காரணத்தினால அவன் தனியாரில் போய் படிக்கிறான். படிக்கும் போதே முதல்ல அவன் சம்பாதிக்கிறதுக்கு முன்னாடி கடன்காரனாக ஆகிறான். அது யார் வைக்கப்படணும், இதுக்கு யார் சரி செய்யணும்? கடன் கொடுக்கறத பெருமையாக பேசுகிற ஒரு அரசாங்கத்தை இங்கே தான் பார்க்க முடியும். வங்கிக்கு வந்து அப்படியே தாங்கி நிற்கிறது வங்கிகளை. வங்கி வந்து நாங்கள் முத்ரா லோன் கொடுக்குறோம், அத்தை கொடுக்குறோம், இத்தை என்ன கடன் வங்கிக்காரன் கொடுக்குறான், அது எப்படி உங்களுக்கு பெருமையாகும்? நீங்கள் சாமானிய மக்களை பெரும் பணக்காரர்களாக ஆக்குனீங்க, அவங்களே செல்வந்தர்கள் ஆக்குனீங்க அப்படின்னா அது அந்த பெருமை உங்களை சேரும். அவன் கடன் வாங்கி அவன் கஷ்டப்பட்டு அவன் கடன் அடிச்சு அவன் முன்னேறான், அது எப்படி உங்களோட சாதனையாகும்? அப்போ என்ன பேசுறது என்ன புரிய வைக்கிறதுன்னு தெரியாத ஒரு பிரச்சாரம். அதனால தான் இந்த காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோவில் இதற்கெல்லாம் அந்த புள்ளிகள் இருக்குது. இதை இதை செய்வோம், இளைஞர்களுக்கு கல்வி கடன் இருந்தால் அதை ஒரு சில இடத்துல ரத்து பண்ணுவோம், விவசாயிகளுக்கு அந்த ஒரு சில பிரச்சனைகள்லாம் இருக்குது, அதெல்லாம் சரி செய்யப்படும் அப்படின்ற மாதிரி அந்த உத்தரவாதங்கள் இருக்குது. அதை பார்த்துட்டு இவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இந்த மதவாத அரசியலை பண்ணிட்டு இருக்கிறாங்க.
பார்ப்போம் சார். ஒரு விரிவான உரையாடல். ஒரு சாதாரண சாமானியன் வாக்காளன் அவர்களுடைய அந்த உள்ள கிடக்கை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் என்றால் இந்த தேர்தல் ஒரு தலைமுறைக்கான தேர்தல், இந்த நாட்டினுடைய எதிர்காலத்துக்கான தேர்தல் அப்படின்னுட்டு ஒரு உள்ளார்ந்த இந்த உள்ள கிடக்கையை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் ரொம்ப பல விஷயங்களை பகிர்ந்திருக்கிறீங்க. உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி வளவன்.